தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நீங்கள் செய்திகளை எதிர்பார்த்து இங்கே வந்திருந்தால் முதல்ல வந்து மன்னிச்சு கொள்ளணும். இன்றைக்கு வந்து செய்திகள் இல்லை. இந்த காணொலியில் வந்து வேறு சில விஷயங்கள் பற்றி கதைக்க போகிறேன். அதாவது எங்களுடைய தமிழடியான் UK YouTube channel வந்து 25,000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து அடைஞ்சிருக்குது. எனவே உங்கள் எல்லோருக்குமே வந்து நன்றி சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. அதோட இன்னும் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில புள்ளி விவரங்கள் போன்றவற்றையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்கள் அவசியம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். எனவே சுருக்கமாக சொல்ல போனால் எனக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு உறவு பாலமாக இந்த வீடியோ இருக்க போது. எனவே வாருங்கள், வீடியோக்குள்ளே போகும். முதல்ல வந்து 25,000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்குமே வந்து மிக்க நன்றி. நீங்கள் எல்லாருமே வந்து இந்த சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க. இதில் வர விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்க போய் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. எனவே ஒரு சேனலை பார்க்குறது வேறு விஷயம், ஆனால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து இன்னும் ஒரு விஷயம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லோருக்குமே வந்து மிக்க நன்றி. இதில் என்ன விஷயம்னு சொன்னால், 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றது ஒரு பெரிய நம்பர் இல்லையே, அதுக்கெல்லாமா தனியாக வீடியோ போடுவீங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த சேனலை பொறுத்த வரைக்கும், தமிழடியான் யூகே சேனலை பொறுத்த வரைக்கும் இது பெரிய நம்பர் தான். ஏனென்று சொன்னால், இந்த சேனலில் வர எல்லா வீடியோக்களும் வந்து முழுக்க முழுக்க யூகே சம்மந்தப்பட்டது. யூகேல அன்றாடம் என்ன நடக்குதோ அதை பற்றினது. எனவே யூகேல இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் இதை இன்ட்ரெஸ்டாக பார்க்க முடியுமே தவிர, இது ஒரு தேவை கருதி பார்க்க முடியுமே தவிர, வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்கள்கிட்ட போயிட்டு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கறது வந்து நியாயம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான எந்த ஒரு விஷயமும் வந்து இந்த வீடியோக்குள்ள நான் சொல்றது இல்லை. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுறாக்கள் வந்து யூகேல இருந்து மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது இல்லை, பண்ணலாம். ஆனால் அவர்களுக்கு தேவையான செய்திகள் எதுவுமே நான் இங்கே சொல்கிறேன். எனவே அப்படி சொல்லாத போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்கறது வந்து அழகில்லை, அது நியாயம் இல்லை. எனவே யூகேல இருக்கிறாக்களை பார்த்து தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க முடியும். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாக்களில் வந்து 25,000ன்றது ஒரு பெரிய நம்பர் தான். எனவே உங்கள் எல்லோருக்குமே வந்து மிக்க நன்றி. இந்த வெற்றி வந்து என்னுடைய வெற்றி இல்லை, இது வந்து உங்களுடைய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நீங்களாம் ஒவ்வொரு நாளுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த கவுண்டை வந்து கூட்டிக் கொண்டு போகிறீங்க, சப்ஸ்கிரைபர் கவுண்டை வந்து நீங்களாம் கூட்டிக் கொண்டு போகிறீங்க. அதனால தான் 25,000 வந்து தொட முடிஞ்சது. எனவே இந்த வெற்றி வந்து உங்களுடைய வெற்றி, என்னுடைய வெற்றி இல்லை. அதே நேரம் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய சேனலில் வந்து வீடியோ பார்க்குறாக்களில் வந்து 58.4% ஆக்கள், 58.4% ஆக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. 41.6% ஆக்கள் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்க்குறீங்க. அதுக்காக நான் ஒன்றும் கோவிக்கல. ஏன்னு சொன்னால் நீங்கள் டிவியில் பார்ப்பீங்க, காரில் போய் கொண்டு கேட்க பார்ப்பீங்க. எனவே இப்போ டிவியில எல்லாம் பார்க்கக்குள்ள வந்து அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான நேரம் இருக்காது, அதுக்கான ஆப்ஷனும் வந்து குறைவு. எனவே நீங்கள் சில பேர் சொல்கிறீங்க, யூடியூப் ஓன் பண்ணோடனே உங்களுடைய வீடியோ வரும் பின்னேரத்தில் 6 மணிக்கு, எனவே நாங்கள் பார்த்துட்டு போகிறோம் என்று சொல்லி. எனவே அந்த மாதிரி இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு எப்பயாவது ஒருக்கா நேரம் இருக்கும்போது, எப்பயாவது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் மிக்க சந்தோஷம். எனவே 58.4% ஆட்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி இந்த டேட்டால காட்டுது. எனவே உங்களுக்கு நேரம் இருக்கைக்குள்ளோக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனவே 25,000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் மீண்டும் ஒரு தடவை நன்றி. இதுல ஒரு ஆச்சரியமான புள்ளி விவரம் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னா, இந்த வீடியோ பார்க்குறாக்கள் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து சப்டைட்டில் தேவைப்படாது. என்று சொன்னால் நான் தமிழில் கதைப்பேன், நீங்களும் தமிழ் விளங்கும், அப்போ தமிழ்லேயே பார்த்துட்டு போவீங்க. எனவே 94.5% ஆட்கள் வந்து சப்டைட்டில் இல்லாமல் தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க. எனவே அது ஓகே. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.9% ஆட்கள் வந்து இங்கிலீஷ் சப்டைட்டிலை யூஸ் பண்ணி இந்த வீடியோக்களை பார்க்குறீங்களாம். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் 2.9% ஆட்கள் வந்து இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இந்த வீடியோக்களை பார்க்குறீங்களேன்னும் போது யார் அவர்களாக இருக்க முடியும்னு சொல்லி நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். சில வேளை வந்து இங்கே பிறந்து வளர்ற எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். என்னென்னு சொன்னால் அவையில் வந்து தமிழை படிப்பினம், நான் கதைக்கிற முழு தமிழும் விளங்காமல் இருக்கும். எனவே இங்கிலீஷில் வந்து சப்டைட்டிலையும் பார்த்துக்கொண்டு நான் கதைக்கிறதையும் கேட்டால் ஒருவேளை நான் கதைக்கிற தமிழ் வந்து முழுமையாக விளங்கும் என்று சொல்லி அவர்கள் தான் பாக்கி நம்ம இன்னும் தெரியல. இருந்த போதிலும் கூட அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த 2.9% ஆட்கள் இங்கிலீஷ் சப்டைட்டில பார்க்குறீங்க. அதுபோக நான் இடைக்கிட பேச்சு வழக்கில் கதைப்பேன், வெறியினம் போயினம் என்று சொல்லிலாம் கதைப்பேன். அதெல்லாத்தையும் வந்து யூடியூப் இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து ஒழுங்காக டிரான்ஸ்லேட் பண்ணாது. எனவே பார்த்துக்கொள்ளுங்க. பேச்சு வழக்கை நான் கூட கலந்து கதைக்கிறபடியால் அதில் சில சில தகவல்கள் வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்த போதிலும் கூட அனைவருக்குமே மிக்க நன்றி. அடுத்தது வந்து நீங்கள் பரவலாக கேட்குற ஒரு கேள்வி வந்து செய்திகளில் வந்து கூட நெகட்டிவான செய்திகள்லாம் வருது. எப்போ பார்த்தாலும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, கத்தி குத்து அல்லது பொருட்களோட விலையேற்றம், அரசாங்கத்தினுடைய அறிவிப்புன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நெகட்டிவான செய்திகள்லாம் கூட வருது. ஏன் பாசிட்டிவான செய்திகள் வாரது குறைவுன்னு சொல்லி கேட்குறீங்க. இதுக்கு வந்து நான் ஒன்றுமே செய்ய முடியாது. என்னென்னு சொன்னால் நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களையும் வந்து நெகட்டிவான செய்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பினோம். அதைத்தான் ஹைலைட் பண்ணி சொல்லுவினோம். நீங்கள் பத்திரிகைகளை பார்த்தாலும் சரிதான், தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சரிதான், ரேடியோவில் கேட்டாலும் சரிதான், எல்லா இடமுமே வந்து நெகட்டிவான செய்திகளுக்கு தான் ஹைலைட் பண்ணி சொல்லுவினோம். ஏன்னு சொன்னால் அது அப்படித்தான், செய்தித்துறையே அப்படித்தான். எனவே நான் வந்து செய்திகள் எடுக்கும்போது ஆங்கில ஊடகங்கள்லேருந்து செய்திகள் எடுக்கிறேன் நான். எனவே அங்கே என்ன இருக்கோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதோட அன்றாடம் வந்து நடக்கிற சம்பவங்களை வந்து நாங்கள் சொல்லும்போது ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள், கத்தி குத்துகள் அது நடக்கும்போது வேறு வழியே இல்லை. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்கு. என்னென்னு சொன்னால் தொடர்ச்சியாக நெகட்டிவான செய்திகளையே சொல்லி கொண்டிருக்கும்போது அப்போ யூகே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத நாடா, யூகேல வாழ்றதே கஷ்டமா, யூகே பற்றின ஒரு நெகட்டிவான பிம்பம் ஒன்று உருவாகும் தானே. அந்த ஒரு ஆபத்தை வந்து நான் உணர்ந்து கொள்கிறேன். அதுக்காகத்தான் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இன்னும் ஒரு சேனல் ஒன்று வச்சுக்கிறேன், தமிழ் ஃப்ளைட்ஸ் என்று சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல இருக்கிற அழகான இடங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள், யூகேல இப்படியான இடமெல்லாம் இருக்கான்னு சொல்லி ஆச்சரியப்படுற விஷயங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. ஏன்னு சொன்னால் யூகேன்ற இந்த மிகப்பெரிய நாடு, 66 மில்லியன் மக்களை கொண்ட இந்த மிகப்பெரிய நாட்டில் வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான நல்ல விஷயங்கள் இருக்குது.
ஆங்காங்கே வந்து இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்களும் நடக்கும். ஆனால் ஊடகங்களில் வந்து நெகட்டிவான விஷயங்கள்லாம் ஃபோக்கஸ் பண்ணப்படுறதால எங்களுக்கும் வேறு வழி இல்லை. அதனால வந்து பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே சொல்றதுக்கு, ஆக்கபூர்வமான விஷயங்கள் நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்களை மட்டுமே உங்களுக்கு சொல்றதுக்கு தான் இன்னும் ஒரு சேனல் வச்சுக்கிறேன். அதுதான் தமிழ் ஃப்ளைட்ஸ். அதில் வந்து தனியாக யூகே வீடியோக்கள் மட்டும்தான் வரும் இல்லை, பெரும்பாலும் யூகே வீடியோக்கள் தான் வரும். அதே நேரம் ஏனைய நாடுகள் இருக்கிற விஷயங்களும் அதில் காட்டப்படும். எனவே தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இதுவரைக்கும் அந்த சேனலை நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் அதையும் ஒருக்கா பாருங்கோ. இன்றைக்கு கூட தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலில் வந்து ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. அதாவது லண்டனில் இருக்கிற முக்கியமான, லண்டனில் தேம்ஸ் நதி கரையில் இருக்கிற ஒரு முக்கியமான கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு போய் அங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்து அதை வந்து ஒரு வீடியோவாக தொகுத்து நான் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோனுடைய லிங்க் வந்து கீழே முதலாவது கமெண்டில் போட்டு பின் பண்ணி விடுறேன், அதை மறக்காமல் பாருங்க. அதோட அந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனவே ஒவ்வொரு நாளும் வந்து இந்த கத்தி குத்து செய்தி கேட்டு உங்களுக்கு ஒரே போரிங்காக இருந்தால், உங்களுக்கு ஒரே டென்ஷனாக இருந்தால் நீங்கள் அந்த சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே வந்து எவ்வளவு அழகான நாடு, இங்கே எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கின்றது அங்கே விளங்கும். எனவே ரெண்டு சேனலுக்கும் வந்து அடிக்கடி வந்து போனீங்கன்னு சொன்னால் ஒரு பேலன்ஸாக போகலாம். அடுத்தது வந்து சேனலில் விளம்பரம் போடுறதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்றீங்கள், வர்த்தகர்கள், வேறு வேறு விழாக்கள் நடத்துபவர்கள், ஆர்கனைசர்ஸ் என்று சொல்லி தொடர்பு கொள்றீங்கள் விளம்பரம் போடுறதுக்கு. ஆனால் நான் விளம்பரம் போடுறதை வேண்டாம் என்று சொல்லி தவிர்த்துக்கிறேன். எந்த ஒரு சேனல்லையும், என்னிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு சேனல்லையும் வந்து விளம்பரம் போட வேண்டாம்னு சொல்லி அதை நான் தவிர்த்துக்கிறேன். என்னென்னு சொன்னால் விளம்பரத்தில் நான் ஃபோக்கஸ் பண்ணேன்னு சொன்னால் நீங்கள் செய்திகளில் வந்து ஃபோக்கஸ் இல்லாமல் போயிடும். அப்புறம் விளம்பரங்களை போட்டுக்கொண்டு இருக்க சில அது உங்களுக்கு போரிங்காக கூட இருக்கலாம். எனவே விளம்பரம் போட்டால் அதில் கொஞ்சம் வருமானம் பெறும்ன்றது உண்மைதான். இருந்த போதிலும் கூட அதிலேயே நான் மினக்கட்டேன்னு சொன்னால் அப்போ இந்த ஃபோக்கஸ் இல்லாமல் போயிடும். அதோட ஒரு ஆளுக்கு விளம்பரத்தை போட்டு அப்புறம் இன்னும் ஒரு ஆளுக்கு விளம்பரத்தை போடாமல் விட்டால் அது வேற குறை கூட்டமாக போயிடும். எனவே விளம்பரமே வேண்டாம் என்று சொல்லி நான் தவிர்த்திருக்கிறேன். விளம்பரம் போட்டால் கொஞ்சம் வருமானம் பெறுந்தான், இல்லையண்டு இல்லை. ஆனால் விளம்பரங்களை போட்டால் சேனல் வந்து எந்த அளவுக்கு சரியான முறையில் கொண்டு போக முடியும், எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரியலை. அதனால எந்த ஒரு சேனல்லையும் வந்து விளம்பரம் போடுறேன் என்று சொல்லி நான் முடிவெடுத்திருக்கிறேன். இருந்த போதிலும் கூட தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலில் வந்து எதிர்காலத்தில், இப்போ இல்லை, அந்த சேனல் வந்து நல்லா குரோ ஆன பிறகு எதிர்காலத்தில் டூரிசம் சம்பந்தமான விளம்பரங்கள் மட்டும், இப்போ ஃப்ளைட் டிக்கெட்ஸ் புக் பண்ணுறது அல்லது வேறு ஏதாவது டூர் ஆப்ரேட்டர்ஸ், அந்த மாதிரி டூரிசம் சம்பந்தமான விளம்பரங்கள் மட்டும் போடலாம் என்று யோசிக்கிறேன். அது எதிர்காலத்தில். எனவே அது சம்பந்தமாக நாங்கள் எதிர்காலத்தில் யோசிக்கலாம். இருந்த போதிலும் இப்போதைக்கு விளம்பரங்கள் போடுற ஐடியா இல்லை. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ரோட்டில் காணைக்குள்ளேயும் கடைகளில் காணைக்குள்ளேயும் அல்லது ரெஸ்டாரண்ட்ஸில் காணைக்குள்ளேயும் நீங்கள் ஓடி வந்து கதைக்கிறீங்கள், சுகம் விசாரிக்கிறீங்கள், வந்து கை குலுக்கிறீங்கள், நீங்களோ தமிழடியான்னு சொல்லி கேட்டு சந்தோஷமாக கதைக்கிறீங்கள். அது உண்மையிலேயே சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஒரு சில ஆட்கள் சொல்கிறீங்க வீடியோவில் வெள்ளையாக இருக்கிறீங்க, நேரில் கருப்பாக இருக்கிறீங்கலாம் சொல்கிறீங்க. அந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் கேட்க சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய ஒரு சகோதரன் மாதிரி நினைச்சு கதைச்சு வந்து கை குலுக்கி உங்களோட நேரத்தை ஒதுக்கி ஓடி வந்து கதைக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். எனவே உங்கள் எல்லோருக்குமே நன்றி. இந்த அன்பை பகிர்ந்து கொள்கிற உங்கள் எல்லாருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்குமே நன்றி. கமெண்ட்ஸ் போடுறாக்களுக்கு, லைக்ஸ் போடுறாக்களுக்கு, வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுறாக்கள் உங்கள் எல்லோருக்குமே வந்து மிக்க நன்றி. நேரில் காணைக்குள்ள கதைக்கிறாக்களுக்கு மிக்க நன்றி. எல்லாருக்குமே நன்றி. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து செய்திகள் எதுவுமே இடம்பெறாத போதும் கூட இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்த உங்கள் எல்லோருக்குமே மிக்க நன்றி. நாளை முதல் செய்திகள் வந்து வழக்கம் போல இடம்பெறும். எனவே மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.